கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இன்று நடைபெறும் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் டெல்லியில் இருந்து கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். கோவை மாநகர மாவட்ட பாஜகவினர் சார்பில் விமான நிலையத்தில் மத்திய அமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கூறியதாவது: தேசத்தின் வளர்ச்சியை இலக்காக கொண்டு செயல்பட்டு வரும் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்று அவரது உரையோடு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் சிறப்பாக நடந்து முடிந்தது. பதவியேற்ற பின் தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்ட வகையில் பதவி ஏற்றிருக்க வேண்டும். இதை கடைபிடிக்காத தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட மக்களவை சபாநாயகர் குழு அமைத்துள்ளார். இக்குழுவின் விசாரணையின்படி இதில் நடவடிக்கை எடுக்கப்படும். ராகுல் காந்தி ஹதராசுக்கு சென்றுள்ளார். ஆனால் கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்பு ஏற்பட்ட கள்ளக்குறிச்சிக்கு அவர் ஏன் வரவில்லை? தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சிக்கு வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூற ராகுல் காந்திக்கும் மல்லிகார்ஜுனாவிற்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் வழி தெரியவில்லை. இந்த விஷயத்தில் அரசியல் செய்து இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடாது. கள்ளக்குறிச்சிக்கு ராகுல் வர வேண்டும். புதிய சட்டங்கள் தமிழிலும் மொழியாக்கம் செய்து வெளியிடப்படும் என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேட்டுப்பாளையம் ரயில்வே நிலைய மேம்பாட்டிற்காக 50 கோடி ரூபாய்க்கும் மேல் செலவு செய்து மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஊட்டி செல்வதற்கு வியாபாரிகள், மாணவர்கள் வருவதற்கு ஏற்கனவே இருக்கும் ரயில் பாதையை இரட்டை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை நாம் தேர்தல் வாக்குறுதியாக வழங்கினோம். அதனை நேற்று மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் சந்தித்து மக்களின் கோரிக்கையை கொடுத்துள்ளோம். உடனடியாக ஆய்வு செய்து இரட்டை பாதையாக அமைக்கப்படும் என அவர் கூறியுள்ளார் என அமைச்சர் தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தினுடைய இந்த 18வது லோக்சபா நாடாளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டம், இந்த கூட்டம் முதல் கூட்டம் கிட்டத்தட்ட 24ஆம் தேதி அன்றைக்கு ஆரம்பித்து 3ஆம் தேதி அன்று மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய உரையோடு பாராளுமன்றம் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த பாராளுமன்றத்தில் புதிதாக பொறுப்பேற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு, அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய ஜனாதிபதி அவர்களுடைய உரை இரண்டு அவைகளிலும், பிறகு ராஜ்யசபாவினுடைய நன்றி தெரிவிக்கும் கூட்டமும் லோக்சபாவில் நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுடைய உரைக்கு நன்றி தெரிவித்து கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்று நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 2ஆம் தேதி அன்று லோக்சபாவிலும் 3ஆம் தேதி அன்றைக்கு ராஜ்யசபாவிலும் தன்னுடைய உரையை இந்த தேசம், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி, இந்த தேசம் 2047இல் வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும், இந்த நாடு விக்சித் பாரத், அதாவது வளர்ச்சி ப்ரொக்ரெசிவ் நேஷனாக இருப்பதற்கு இந்த வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனை படைத்திருக்கிறார்.